Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Department of Technical Education shorthand typewriting accountancy examination நடத்துகிறாங்க இல்லையா, அவங்களுடைய சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்போத்துலேருந்து அப்படின்னா 2025 நடக்க போகிற பிப்ரவரி எக்ஸாம்லேருந்து நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டன்சிக்கு சரி, ஷார்ட் ஹேண்டுக்கு சரி, டைப் ரைட்டிங்கு சரி, எல்லாத்துக்குமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்டுக்காக வந்து என்னென்ன சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னென்னலாம் வந்து inter level, junior level, senior level, high speed லெவலில் சிலபஸ் என்ன வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஸும் இருக்குது, கான்ஸும் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓவராலாக வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இதில் இந்த சிலபஸ் சேஞ்சஸில் எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ that concerned authorities இதை வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இதுலேருந்து ஃபீட்பேக் வந்து எடுத்துக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். பாருங்கள், Government of Tamil Nadu, Department of Technical Education, Chennai 25. Syllabus for commerce subjects, accountancy, shorthand typewriting with effect from February 2025 examination. August எக்ஸாமினேஷனுக்கு கிடையாது, ஆகஸ்ட் 2024 எக்ஸாமினேஷனுக்கு கிடையாது, பிப்ரவரி 2025 இருந்து தான். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். ஆகஸ்ட் எக்ஸாம் போகிறவங்க புது சிலபஸ் கிடையாது, பிப்ரவரி 2025 போகிறவங்களுக்கு தான். ஓகே, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர்பர்சன், எக்ஸாமினேஷன் அஃபீஷியல்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டன்சி, ஷார்ட் ஹேண்ட், typewriting அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம டேரெக்டாக ஷார்ட் ஹேண்டுக்கு வந்து போயிடலாம், என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. Okay, syllabus for shorthand English, Pitman system, junior grade 80 words per minute. ஓகேங்களா? ஜூனியர் கிரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பேப்பர் தான் இருந்துச்சு 100 மார்க்குக்கு. ஆனால் இப்போ என்னென்னா major update, first paper second பேப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு 100 மார்க்கு, செகண்ட் பேப்பருக்கு 100 மார்க்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேப்பரில் எதுவும் சேஞ்ச் பண்ணல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டேஷன் கொடுப்பாங்க, டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 560 வார்த்தை டிக்டேஷன் வந்து கொடுப்பாங்க. அதில் 400ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி பேசேஜ் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 162 மினிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு professional business or official letter வந்து இருக்கும். 80 வேர்ட்ஸ் பர் மினிட்ல வந்து வாசிப்பாங்க. மொத்தம் ஓவராலாக 7 மினிட்ஸு. அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு 1 ஹவர் டைம் கொடுப்பாங்க. ஸோ 100 மார்க் இப்படி இருந்துச்சு. இதில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. புது அப்டேட் என்ன அப்படின்னா இதில் செகண்ட் பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே 100 மார்க்கு. டைம் வந்து பாருங்கள் 1.5 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாக பிரிச்சிருக்காங்க செகண்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஹேண்டில் ஒரு மேட்டர் கொடுத்து ஷார்ட் ஹேண்ட் மேட்டர் ஒன்று கொடுத்துருவாங்க. அதாவது ஷார்ட் ஹேண்டில் உங்களுக்கு இருக்கும், அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் ஹேண்ட் பண்ணணும். அதுக்கு 30 மார்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபோனோகிராஃபிக் பிரின்சிபல்ஸை பேஸ் பண்ணி ஒரு 4 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரி 40 மார்க்குக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிட்மேன் புக்கு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதில் எக்ஸசைஸ் 144 வரைக்கும் இருக்கிற போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணி, ஓகேங்களா. ஸோ இதை தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 1 2 வந்து பார்த்தீங்கன்னா Pitman shorthand instructor book வச்சிருப்பீங்க இல்லையா, குட்டியாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் 144 வரைக்கும் இருக்கிறதுல போர்ஷன் கவர் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா long hand to short hand and short hand to long hand கொடுத்துருக்காங்க. இது புரியல எனக்கு என்னன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு 30 மார்க். ஓகே, மேபி அவங்க மாடல் கொஸ்டின் பேப்பர் இது பண்ணாங்கன்னா அப்லோட் பண்ணாங்கன்னா அதில் நம்ம வந்து பார்க்கலாம். Long hand to short hand and short hand to long ஹேண்ட்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்படியே ஓவராலாக மீனிங் பார்க்குறப்ப லாங் ஹேண்டில் இருக்கும், அதை வந்து ஷார்ட் ஹேண்டில் வந்து எழுதணும். அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வந்து லாங் ஹேண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்படிதான் அர்த்தம் வந்து வருது. ஆனால் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பாருங்க, உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் மேட்டரில் வந்து ஒரு 200 வார்த்தை வந்து கொடுத்துருப்போம், அதை நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இதை டிக்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்தால் தெரியும். ஓகேங்களா. செகண்ட் பேப்பரில் இந்த மாதிரி வந்து இருக்கு. இதுதான் ஜூனியருக்கு வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு வந்து பார்த்தீங்கன்னா 90 எடுக்கணும், இதை வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒரு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 35 எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேப்பருக்கும் செகண்ட் பேப்பருக்கும் சேர்த்து 200 மார்க்கு. இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு செகண்ட் கிளாஸுக்கு டிஸ்டிங்ஷனுக்கு எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா. தென் இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகே, எஸ்எஸ்எல்சியில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, எஸ்எஸ்எல்சியில் 10th pass பண்ணியிருந்தா தான் ஜூனியர் எக்ஸாம் வந்து அப்பியர் ஆக முடியும். ரெண்டாவது மேபி இது கொஞ்சம் இதுவாக இருக்கலாம், கான்ட்ரவர்சியாக இருக்கலாம், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கண்டிஷன் பாருங்க. Candidates are permitted only through approved institutions for junior grade. Junior கிரேடுக்கு வந்து அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாக தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து வரவேற்பை எடுக்க போகுதுன்னு தெரியல. சிலபஸ் சேஞ்சஸ் கூட ஓகே, ஆனால் இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கூட ஓகே, ஆல்ரெடி இருந்தது. செகண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அக்செப்டபுளாக இல்லை எனக்கு. மேபி உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே, ஏன்னா இன்ஸ்டியூட் மூலமாக தான் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரைவேட்டாக கூட போயிட்டு இருக்காங்க. நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். என்னுடைய point of view then students என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா. ஸோ இதுதான் ஜூனியருக்கு. இன்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் தான் 2 பேப்பர் வந்து இருந்துச்சு. இன்டர் கிரேடு வந்து 100 வேர்ட்ஸ் பர் மினிட்டு. ஓகேங்களா? இதுலேயுமே ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸு. ஓகே, ஃபர்ஸ்ட் பேப்பரில் வந்து டிக்டேஷன் கொடுப்பாங்க. 500 + 200 மொத்தம் 700 வார்த்தை. அந்த ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் பேசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி பேசேஜ், ஒரு நேரட்டிவோ இல்லைனா ஒரு ஸ்பீச்சோ இருக்கும். செகண்ட் 200 வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் லெட்டர், அஃபிஷியல் லெட்டர், அதை ரேட் அது வந்து பார்த்தீங்கன்னா at the rate of 100 words per மினிட்ல வந்து கொடுப்பாங்க. ஸோ 7 மினிட்ஸ் டிக்டேஷன். அதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 மணி நேரம். ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் பேப்பரில். செகண்ட் பேப்பருமே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ்க்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எலாபரேஷன் இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல்ஸில் வந்து கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்ந்தாதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு, 1.75 மணி நேரம். ஓகேவா? எலாபரேஷன் எது எதெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் எதுனா ஒரு 3 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா official business or professional correspondence, notice inviting tenders, advertisements, circulars and petitions, அப்புறம் eye witness account. Okay, official letter இல்லைனா டெண்டர் நோட்டீஸ், அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட், அதுக்கப்புறம் ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங் இல்லைனா பெட்டிஷன்ஸ், அப்புறம் eye witness account of an accident or incident சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது 3ல எதுனா, சாரி, இந்த 5ல எதுனா ஒரு 3 வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 மார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த 5ல எதுனா ஒரு 3. Okay, to elaborate the notes into proper letter or documentary form in shorthand அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு 80 மார்க். மூணாவது வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுலயே பிரின்சிபல்ஸ், ஃபோனோகிராஃபி பிரின்சிபல்ஸை வச்சுட்டு ஒரு 20 மார்க் வந்து கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி இருந்தது தாங்க. ஓகேங்களா? இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா Pitman shorthand instructor book இருக்கு இல்லையா, குட்டி புக், அதில் எக்ஸசைஸ் 187 வரைக்கும் இருக்கிற போர்ஷன் கவர் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பாஸ் மார்க்கு 200 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90 வந்து எடுக்கணும். மினிமம் ஒரு ஒரு பேப்பர்லையுமே 35 எடுத்துருக்கணும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் இன்டருக்கு வந்து பெருசாக எதுவும் சேஞ்சஸ் வந்து இல்லை. ஜூனியரில் வந்து செகண்ட் பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க, இன்டர்ல எதுவும் சேஞ்ச் இல்லை. எஜுகேஷனல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா pass in junior grade is the essential qualification for appearing intermediate grade. அதாவது ஜூனியர் முடிச்சாதான் இன்டர் வந்து அப்பியர் ஆக முடியுன்ற மாதிரி வந்து இருக்கு. ஓகே, ரெண்டாவது candidates can appear through approved institutions or as private candidates. Junior மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டியூட் மூலமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்டர் கிரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்டாக கூட பண்ணலாம், இல்லைனா அப்ரூவ்டு இன்ஸ்டியூட் மூலமாக போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு செக் என்ன அப்படின்னா ஜூனியர் கிளியர் பண்ணாதான் சீனியர் இன்டர்மீடியட் வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஒரு சிலபஸ் சேஞ்ச் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி வந்து ரிசீவ் ஆக போகுதுன்னு தெரியல. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள்.
அதுக்கப்புறமா சீனியருக்கு வந்து வருவோம். ஓகேங்களா? இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியருக்கு 180 words per 120 words per minute. ஓகேங்களா? 180ன்றது ஹை ஸ்பீடு. ஓகே, சீனியர் கிரேடுன்றது 120 வேர்ட்ஸ் பர் மினிட். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் 100 மார்க்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் 600 வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேரேட்டிவ் ஆர் ஒரு ஸ்பீச் பேசேஜ் வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 240 வார்த்தை 2 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா professional business or official letter வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து 120 வேர்ட்ஸ் பர் மினிட். இதெல்லாம் எந்த சேஞ்சஸும் கிடையாது, ஆல்ரெடி இருந்தது தான். ஓகே, இது வந்து 7 மினிட்ஸ் டிக்டேஷன் கொடுப்பாங்க at the rate of 120 words per minute. இதை டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம். இது ஆல்ரெடி இருந்தது தான். ஓகே, செகண்ட் பேப்பரில் என்ன புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். செகண்ட் பேப்பர் பொறுத்த வரைக்கும் அதே 100 மார்க்கு. ஓகே, கண்டென்சேஷனுக்கு 40 மார்க்கு. ஓகேங்களா? 5 மினிட்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேசேஜ் வந்து வாசிப்பாங்க. ஸோ 600 வேர்ட்ஸ். ஓகே, இதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா டேக் டவுன் பண்ணணும் இந்த ஷார்ட் ஹேண்டில். அதுக்கப்புறமா அதை வந்து என்ன பண்ணணும்னா கண்டென்ஸ் பண்ணி 200 வார்த்தைக்காக நம்ம வந்து எழுதணும். Okay, suitable heading or sub headings போட்டு 200 வார்த்தைக்கு எழுது. இது ஆல்ரெடி இருந்தது தான். செகண்ட் லித்தோகிராஃபின்னு சொல்லிட்டு ஒரு 30 மார்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன்ஸ் ஃபார் வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 30 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. எலாபரேஷன் இல்லை. ஓகே, இதுக்கு முன்னாடி சீனியரில் வந்து பார்த்தீங்கன்னா எலாபரேஷன் இருந்துச்சு, இப்போ எலாபரேஷன் இல்லை. லித்தோகிராஃபினா ஒரு ஷார்ட் ஹேண்டில் வந்து ஒரு கொடுத்துருவாங்க, அதை நீங்கள் வந்து எலாபரேட் பண்ணி எழுதணும். அதாவது நீங்கள் அதை வந்து நீங்கள் லாங் ஹேண்டில் எழுதணும். லித்தோகிராஃபினா நம்ம இன்டர்ல மேலே பார்த்தோம் இல்லையா, அதே தான். ஓகே, ஷார்ட் ஹேண்டில் கொடுத்துருவாங்க, அதை பார்த்துட்டு அப்படியே வந்து லாங் ஹேண்டில் நம்ம வந்து எழுதணும். ஸோ இதுதான் வந்து செகண்ட் பேப்பருக்கு அவங்க பண்ணியிருக்கிறது. சீனியருக்கு எலாபரேஷனுக்கு வந்து எடுத்துட்டாங்க. வெறும் கண்டென்சேஷன், அவுட்லைன்ஸ் ஃபார் வேர்ட்ஸு, அதுக்கப்புறம் லித்தோகிராஃபின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லித்தோகிராஃபி அது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஓகே, இதுக்குமே பாஸ் க்ரைட்டீரியா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 200க்கு 90 மார்க் எடுக்கணும், மினிமம் ஒரு ஒரு பேப்பர்லையுமே வந்து 35 ஸ்கோர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலுமே ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு, செகண்ட் கிளாஸுக்கு, டிஸ்டிங்ஷனுக்கு எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, pass in intermediate grade is essential for appearing to shorthand English senior கிரேடுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர் முடிச்சாதான் சீனியர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாகவோ இல்லைனா ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் மூலமாகவோ போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க எதனால வந்து ஜூனியர் கிரேடு வந்து அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாக தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, பேஸ் வந்து நல்லா வீக்காக இருக்காங்க, அதனால தான் இங்கிலீஷ் ஜூனியரில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ண மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு டோட்டில் நினச்சிருக்காங்களோ என்னவோன்னு தெரியல. அதனால தான் வந்து ஜூனியர் லெவல் மட்டும் வந்து அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாக வந்து போகணும் அப்படின்ற மாதிரி, அப்பியர் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி இது இவங்க வந்து ஃபியூச்சரில் வந்து இன்டர்மும் சீனியர் கிரேடுமே வந்து ப்ரைவேட்டை வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. இவங்க வந்து இப்போதைக்கு எப்படி திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜூனியர்ல நிறைய பேர் ஃபெயில் ஆகுறாங்க, மேபி பேசிக்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சரியா இல்லை, அதனால வந்து பேசிக்ஸ் வந்து அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமா வந்து போனாங்க அப்படின்னா நிறைய பேர் கிளியர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்களோ என்னவோ. ஓகே, இது ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. இதுதான் மேஜராக வந்து இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பியர் ஆகிற subject, junior, inter, senior. Okay, இதுக்கப்புறமா ஹை ஸ்பீட்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த சேஞ்சஸும் பண்ணலைங்க. ஓகே, ஹை ஸ்பீட்ல வந்து பார்த்தீங்கன்னா 150க்கு மட்டும் 2 பார்ட் இருக்கும். Okay, first paper second part அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி 180 200ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் மட்டும்தான். ஸோ அதை பற்றியுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். பெருசாக எதுவும் சேஞ்சஸ் வந்து கிடையாது. என்ன அப்படின்னா சீனியரில் கிளியர் பண்ணணும். Okay, pass in senior grade is the essential qualification for appearing in any high speed grade. 120 முடிச்சாதான் நீங்கள் 150யோ 180யோ 200ஓ வந்து அப்பியர் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி. 150 முடிச்சாதான் 180 பண்ணணும், 180 முடிச்சாதான் 200 பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி இதுவுமே நீங்கள் வந்து அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாவோ இல்லைனா ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் மூலமாவோ வந்து அப்பியர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் அவங்க பண்ணியிருக்கிற சிலபஸ் சேஞ்சஸ். ஓகே, ஸோ இதை பற்றின உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். என்னுடைய டீட்டெயில்டு வியூ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த அளவு சாதகமாக இருக்கும், எந்த அளவு வந்து இது பாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டு வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நாட்களில் வந்து வரும். ஓகே, இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வந்து சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து சேர்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஷார்ட் ஹேண்டில் இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க சிலபஸ் சேஞ்சஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் திரும்பியும் சொன்ன மாதிரி இதில் வந்து சில சில சாதகங்களும் இருக்குது, பாதகங்களும் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you. இந்த எக்ஸாமுக்கு வந்து இப்போ ஆகஸ்ட் எக்ஸாமுக்கு இன்னும் 1 மந்த் இருக்குது. இந்த சிலபஸ் சேஞ்சஸ் வந்து அவங்க கொண்டு வரப்போ 1 மந்த் இருக்குது. இது வந்து ஆகஸ்ட் எக்ஸாமுக்கு கிடையாது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அடுத்த எக்ஸாம் இப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து பெருசாக வந்து இதை வந்து ப்ரெஷர் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்கன்னு நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இது என்ன எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாம் நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து இருங்க. இந்த எக்ஸாம் ஈஸியாக இருக்க போகுது. ஓகே, ஸோ நல்லா பண்ணுங்கள். All the very best. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டில் என்ன சிலபஸ் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.